வணக்கம். Bigg Boss season eight இன்றைக்கி வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் அதில் ஒரு விஷயம் போயிட்டுருக்கு. ஸோ நம்முடைய கேப்டன் தீபக் தீபக் இருந்தாலே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பர்சன் போல் இருக்குங்க. ஸோ வந்து எல்லாரையும் இன்ட்ரெஸ்டிங் ஆக்கணும், போரிங்காக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக லிவிங் ஹால் எல்லாரையும் உட்கார வச்சு ஸோ எல்லாரை பற்றியும் ஒரு ஒரு நல்ல வார்த்தைகள் சொல்லுங்கள் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. ஸோ கெட்ட வார்த்தை சொல்கிறது, அவங்கள ரோஸ்ட் பண்ணுறது, இதுக்கெலாம் வந்து டாஸ்க் பிக் பாஸ் கொடுப்பாரு. ஸோ நம்ம அதையெல்லாம் விட்டுட்டு அவங்கள்ட்ட ஒரு நல்ல வார்த்தைகள் வந்து நீங்கள் சொல்லுங்கள், அவங்கள்ட்ட ஒரு நல்ல குணங்கள் இருக்கும், நல்ல கேரக்டர்ஸ்லாம் இருக்கும்ல, அதை சொல்லுங்கள் அப்படின்னு வந்து தீபக் சொல்கிறாரு. ஸோ வந்து சௌந்தர்யா வராங்க. ஆ பயங்கரம். சௌந்தர்யா வந்து முத்துக்குமரனை பற்றி என்ன சொல்கிறாங்கன்னா, முத்துக்குமரன் வந்து அன்பு நிறையா கொடுக்குறாரு. அவருடைய அன்பு வந்து அவர் கொடுக்குறது வந்து ஃபேக்காக இருந்தாலும் சரி, ரியலாக இருந்தாலும் சரி, ஆனால் அவருடைய அன்பை வந்து நாங்கள் நம்புகிறோம், இன்னும் மென்மேலும் நிறைய அன்பு கொடுப்பாரு அப்படின்னு வந்து நான் நம்புகிறேன் அப்படின்னு வந்து சௌந்தர்யா சொல்கிறாங்க. சூப்பராக இருக்குது கேட்குறதுக்கு. ஸோ சௌந்தர்யா வந்து முத்துக்குமரன்றது அன்பை நம்புகிறாங்களா அப்படிங்கிறது மாதிரி இருக்குது. ஸோ அடுத்து வந்து ரேயன் வந்து முத்துக்குமரன் என்ன சொல்கிறாருன்னா, முத்துக்குமரன் வந்து ஒரு புத்தர் மாதிரிங்க, பயங்கரமான வாட்டில். ஸோ அவர்கிட்டருந்து நிறையா நாலேஜபிள் அறிவு வந்து நிறையா எடுத்துக்கலாம். ஸோ அவர் வந்து பவர் பேங்க் ஆஃப் நாலேஜ் அப்படிங்கிறது மாதிரி அவர் சொல்கிறாரு. சூப்பராக இருந்துச்சு அது பார்க்குறதுக்கு. ஸோ அடுத்து வந்து நம்ம ஹன்சிதா வந்தாங்க. ஹன்சிதா வந்து முத்துக்குமரன் வந்து ஒரு மோட்டிவேஷன் பர்சன். ஸோ அவர் வந்து மோட்டிவேட், அவர்கிட்ட வந்து பேசினாலே ஒரு மோட்டிவேட் வரும், ஒரு உற்சாகமாக இருக்கும். அவர் வந்து நம்ம டேரெக்டாக சொல்கிற ஆள், நம்ம ஏதாவது தப்பு பண்ணோம்னாலும் அதை டேரெக்டாக அப்படி சொல்கிற ஆள். ஸோ முத்துக்குமரன்ட்ட வந்து என்கிட்ட வந்து இது வந்து மோட்டிவேட் பண்ணுறது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு வந்து ஹன்சிதா சொல்கிறாங்க. அடுத்து வந்து ஜாக்லின், ஜாக்லினுக்கும் முத்துக்குமரனுக்கும் பாண்டிங் பயங்கரமாக இருக்குங்க. ஆனால் வந்து வெளிப்படையாக அவங்க காமிச்சிக்கிற மாட்றாங்க. ஆனால் உண்மையிலே பாண்டிங் நல்லாயிருக்கும். ஏன்னா முத்துக்குமரன் ஒரு தடவை கூட சொல்லியிருப்பார், எனக்கு ஜாக்லின் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான பர்சன், எனக்கு ரொம்ப வெளியில் இருக்கும்போது ரொம்ப பிடிச்ச ஒரு அட்மையரான பர்சன் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜாக்லின் தான். ஆனால் பிக் பாஸ் ஹவுஸில் வந்து ஒரு போட்டியாளராக பார்க்குறதுனால அதை சொல்ல முடியல அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாப்புல. ஸோ வந்து ஜாக்லின் வந்து முத்துக்குமரன் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, முத்துக்குமரன் வந்து Muthukumaran is a very great man. அவர் வந்து ரொம்ப என்ன சொல்கிறதுனா, நான் வந்து இப்படித்தான் அப்படின்னு வந்து ஓப்பனாக சொல்லக்கூடிய முத் ஆள் முத்துக்குமரன். ஆக்சுவலாக வந்து இப்போ நம்ம வந்து அவன்கிட்ட போய் எது சொன்னாலும், நீ ஏன்டா இப்படி பண்ணுற, நீ ஏன் தப்பு பண்ணுறியா, ரைட்டு பண்ணுறியா அப்படின்னு நம்ம சொன்னாலும், இல்லை நான் இப்படித்தான், நான் எப்படி மாற்றிக்கிறது, நான் இப்படித்தானே அப்படின்னு வந்து ஓப்பனாக வந்து ஒத்துக்கிற ஒரு ஆள். ஸோ அக் அக்செப்டன்ஸ் வந்து முத்துக்குமரன்ட்ட எப்போவுமே இருக்கும் அப்படின்னு வந்து நம்ம ஜாக்லின் சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் உண்மைதாங்க. அப்புறம் ரேயன் சாரி ராணவ் வந்து என்ன சொன்னார்னா, முத்துக்குமரன் வந்து முத்துக்குமரனுக்கு வந்து மூன்று கண் இருக்கும், மூணு கண்ணு வச்சு பார்ப்பாரு அப்படின்னு சொன்ன மாதிரி சொன்னாப்புல ராணவ். ஸோ முத்துக்குமரனை பற்றி இது மாதிரி சொன்னாங்க. அதுமாதிரி ஜாக்லின் ஒரு வார்த்தை சொன்னாங்க நம்ம ரஞ்சித் பற்றி, அப்பானா இந்த மாதிரி ஒரு அப்பா இருக்கணும். ஸோ அந்த வார்த்தை சொல்லும் போதே பயங்கரமாக இருந்துச்சு. ஸோ ஏன்னா இந்த மாதிரி அப்பா இருந்தால் நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்பா அப்படின்னு சொன்னாங்க. கொஞ்சம் கொஞ்சம் டச்சிங்காக இருந்துச்சு. இதான் இன்றைக்கி போயிட்டுருக்கு. அடுத்து யார் பேச வருவாங்கன்னு பார்ப்போம்.